அவங்களுடைய நாட்டிலேயே உட்கார்ந்து அவங்களுடைய பிரஸ்ஸே கேட்கிற கேள்விக்கு அவங்கள்லயே வரலூட்டாட்டுறார் ஜெய்சங்கர். அவ்வளவு ஆச்சரியம். ஜெய்சங்கர் எல்லாருமே சொல்லிட்டாங்க, அவர் ஒரு ஆபீசர், ஒரு பியூரோக்ராட். அவருக்குள்ள ஒரு டேலண்ட போட்டு அவருக்கு BJP கார்டை கொடுத்து, அவர் ஃபர்ஸ்ட் அதிர்ச்சி அடைஞ்சு பார்த்தாரு, என்னங்க நீங்க BJP மெம்பர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து அவரை தூக்கி எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஆக்கி, எவ்வளவு பெரிய சேலஞ்ச். இது வரைக்கும் உலக நாடுகள் இந்தியாவை பார்த்து இவ்வளவு அஞ்சினதே இல்லை. முதல் முறையாக ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சரான பிறகு என்ன செய்ய தெரியாம முழிக்கிறான். என்ன செய்ய முழிக்கிறார்? அவங்களுடைய நாட்டிலேயே உட்கார்ந்து அவங்களுடைய பிரஸ்ஸே கேட்கிற கேள்விக்கு அவங்கள்லயே வரலூட்டாட்டுறார் ஜெய்சங்கர். அவ்வளவு ஆச்சரியம். அப்ப வந்து இவ்வளவு பெரிய டீம், ஒரு நாள் ரெண்டு நாள் ஒர்க் இல்ல. திரு ஆமர்வி சொன்னார் இல்லையா, நீங்க வந்து நல்ல விஷயம் உங்களுக்கு எங்க கிடைக்கும் அப்படின்னா சங்கத்துல கிடைக்கும். ஆர் எஸ் எஸ் எப்பயுமே அவசர கொடுக்க வேலை பார்க்காது. ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஒரு வேலை பார்க்காது. நிதானமா ஆலமரம் போல வேர்கள் எவ்வளவு முக்கியமோ விழுதுகள் அவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சது. வேர்களும் முக்கியம், விழுதுகளும் முக்கியம், அப்படி யோசிக்கும். அதனாலதான் அவங்களால வந்து உலக நாடுகளை வியக்க வைக்க முடியுது. இவ்வளவு ஆச்சரியமான ஸ்ட்ராங்கான பேஸ் வந்து கொண்ட ஒரு அமைப்பா இருக்க முடியுது. நிதானமா அமைதியா சத்தம் காட்டாம போயிடும்.